அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். மகாகணபதி அனுகிரகத்தாலும் பால திருமகனுடைய திருவருளாலும் பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை இந்த வார ராசி பலன் மிதுன ராசிக்கு என்ன பலன் கொடுக்குது பார்ப்போம். மிதுன ராசி ராசிநாதன் எட்டில் அமர்ந்திருக்கிறார். உங்க ராசியிலே குரு பகவான் வசம் செய்து கொண்டிருப்பது. பதினெட்டாம் தேதி சந்திர பகவான் தனுசு ராசியில இருந்து மகர ராசி செல்லும் போது உங்களுக்கு சந்திராஷ்டம காலம். ஆகவே சற்று கவனமாக இருந்து செயல்பட வேண்டிய காலம். உங்க அனைத்து கிரகம் சற்று குறைவான பலனே கொடுக்குது. உங்க ராசிநாதன் எட்டில் மறைந்திருக்கிறார். செவ்வாய், சூரியன், சுக்கிரன் அனை அனைத்து கிரகம் எட்டில் மறைந்திருப்பது உங்க மன தடுமாற்றத்தை உருவாகும். பிள்ளைகளால் சில சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். குழந்தைகளுக்கு உண்டான ஏங்கி தவிக்கக்கூடிய அன்பர்களுக்கு சற்று காலதாமதம் உருவாகும். மிதுன ராசியில இருக்கக்கூடிய குரு குழந்தை பாக்கியத்துக்கு தாமதம் செய்வார். அது இல்லாம உங்களுக்கு இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய பிரார்த்தனை உங்களுக்கு முறையாக செய்து கொள்வது சிறந்தது. ஆகவே உங்க குல தெய்வத்தையும் இந்த குழந்தை சம்பந்தப்பட்ட தெய்வத்தை கிருஷ்ண பரமாத்மாவை கண்டிப்பாக வழிபாடு செய்து வரும்போது உங்க புத்திர பாக்கியம் உண்டாகும். ஆகவே புத்திர ஸ்தானாதிபதி சொல்லக்கூடிய கிரகம், புத்திர காரகன் சொல்லக்கூடிய கிரகம் மறைவாக இருப்பதால் இந்த வாரத்தில் புத்திர நாள் புத்திரி நாள் சற்று மனக்குழப்பம் மனக்கசப்பு உண்டாகும். அவங்க நம்ம பேச்சு கேட்கவே இல்லையே, அடங்க மாட்டேங்கிறாங்க, அது முன்னாடி நல்லா இருந்தாங்க, இந்த வாரத்துல இந்த மாசத்துல அவங்களுக்கு சரியான முறையில அவங்களை வந்து திறம்பட செயல்பட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு மன உடைய உறுத்தல் அதிகரிக்கும். ஆகவே அதனால உங்களுக்கு சின்ன சின்ன கவலைகள் உருவாகக்கூடிய தன்மை, இப்படியே போனா எப்படி நம்மளுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகும். ஆகவே இளம் வயது உடையவர்களுக்கு படிப்புல கவனம் குறையும். ஆகவே உத்தியோகத்தில் இருக்கிறவர்களுக்கு மேலதிகாரியால் கொஞ்சம் பனிஷ்மெண்ட் கிடைக்கும். ஆகவே இத்தனை இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு சற்று நிதானமாக இருந்து செயல்படும் காலம். இருப்பினும் உங்களுக்கு ராகு சனி ஒன்பதாம் இடத்துல இருப்பதால் அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு சந்திர பகவான் இருபதாம் தேதி ஒன்பதாம் இடம் செல்லும் போது உங்களுக்கு நன்மை பயக்கும். சந்திரன், சனி, ராகு மூன்று ஒன்னா கூடும்போது சற்று கவனத்தோடு இருந்து செயல்பட வேண்டும். அந்நியரோட பேசும்போதும் வாகனத்தில் செல்லும் போதும் சற்று நிதானமாக இருக்கும். வேறு நபரோட நம்ம உரையாடும் போதும் கூட பேசும்போது கூட நீங்க கவனத்தோட செயல்பட்டால் மட்டுமே நீங்க வெற்றி பெற முடியும். இல்லைன்னா அந்த பழி உங்க மேல வந்து அடையிறதுக்கு உண்டான வழி கிடைச்சிடும். ஆகவே பழி சொல்லுக்கு ஆளாகாமல் இருப்பது இந்த காலத்தில் சிறந்தது. ஆகவே இந்த காலம் முழுவதும் இந்த வாரம் முழுவதும் நீங்க எச்சரிக்கையாக இருந்து வரணும்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயபாலா ஜெயபாலா. வாழ்க வளமுடன்.